மகா சிவன் அன்பு உபதேசம். மகாசிவன் என்பவர் அன்பின் உருவாகவே கருதப்படுகிறார். அவர் உலகத்திற்கு அளித்த உபதேசங்கள் அனைத்தும் அன்பையும் கருணையையும் மையமாக கொண்டவை. அன்பின் உயர்ந்த நிலை, அனைத்திலும் சிவனை காணுதல். மகாசிவன் உபதேசித்து முக்கியமான கருத்து, அனைத்து உயிரினங்களிலும் பொருள்களிலும் சிவனின் அம்சம் இருப்பதை உணர்ந்து அனைவரையும் சமமாக பார்க்க வேண்டும் என்பது. பக்தியின் ஆழம். பக்தி என்பது வெறும் வழிபாடு மட்டுமல்ல, இறைவனின் மீதான அளவற்ற அன்பு. இந்த அன்புதான் இறைவனை அடைய வழிவகுக்கும். கருணையின் அவசியம். மற்ற உயிரினங்களின் மீது கருணை காட்டுதல், அவற்றின் துன்பங்களை போக்குதல் ஆகியவை மிகவும் முக்கியம். சிவபெருமானின் அம்சங்கள். அமைதி. சிவபெருமான் அமைதியின் உருவம். அவரை தியானிப்பதன் மூலம் மன அமைதியை பெறலாம். ஞானம். உலகின் உண்மையான தன்மையை உணர்ந்து மோட்சத்தை அடைய ஞானம் அவசியம். சிவபெருமான் ஞானத்தின் உருவம். கருணை. அனைத்து உயிரினங்களின் மீதும் அளவற்ற கருணை கொண்டவர் சிவபெருமான். சிவபெருமானை தியானிப்பதன் பயன்கள். மன அமைதி. சிவபெருமானை தியானிப்பதன் மூலம் மனதில் ஏற்படும் குழப்பங்கள், பதட்டங்கள் நீங்கி மன அமைதி கிடைக்கும். ஆன்மீக வளர்ச்சி. தியானம் ஆன்மீக வளர்ச்சிக்கு மிகவும் உதவும். உடல் நலம். தியானம் உடல் நலத்தையும் மேம்படுத்தும். சிவபெருமானின் உபதேசங்களை நம் வாழ்வில் எவ்வாறு பயன்படுத்துவது? அன்புடன் வாழ்தல். அனைவரிடமும் அன்புடன் நடந்து கொள்ள வேண்டும். கருணை காட்டுதல். மற்ற உயிரினங்களின் மீது கருணை காட்ட வேண்டும். தியானம் செய்வது. தினமும் சிறிது நேரம் தியானம் செய்வது நல்லது. சேவை செய்வது. சமூக சேவை செய்வதன் மூலம் மற்றவர்களுக்கு உதவலாம். சிவபெருமானின் உபதேசங்கள் நம் வாழ்வில் ஒளி வீசட்டும். சிவபெருமானின் பல்வேறு திருவிளையாடல்கள் இங்கே உள்ளது. சிவபெருமானின் திருவிளையாடல்கள், சிவாலயங்கள் மற்றும் பூஜை முறைகள். சிவபெருமானின் திருவிளையாடல்கள், சிவாலயங்கள் மற்றும் பூஜை முறைகள் மிகவும் பரந்துபட்டவை. இவற்றில் சிலவற்றை இங்கு காண்போம். சிவபெருமானின் திருவிளையாடல்கள். சிவபெருமானின் திருவிளையாடல்கள் எண்ணற்றவை. இவற்றில் சில குறிப்பிடத்தக்கவை. தட்சயாகம். தட்சனின் யாகத்தை அழித்தது. கங்கை அவதாரம். பூமியை காப்பாற்ற கங்கையை தலைமுடியில் தாங்கியது. அசுரர்களுடன் போர். திரிபுரத்தை எரித்தது. அந்தகனை வதம் செய்தது. விஷபானம். கடல் கடைந்த போது வெளிப்பட்ட விஷத்தை உண்டது. சிவாலயங்கள். உலகம் முழுவதும் சிவாலயங்கள் எண்ணிக்கையில் அதிகம். இந்தியாவில் மட்டுமல்லாமல் இலங்கை, நேபாளம், மலேசியா, இந்தோனேசியா போன்ற நாடுகளிலும் சிவாலயங்கள் உள்ளன. சில முக்கியமான சிவாலயங்கள்: காசி விஸ்வநாதர் கோவில், வாரணாசி; ராமேஸ்வரம் கோவில், தமிழ்நாடு; கைலாசநாதர் கோவில், கன்னியாகுமரி. சிவ பூஜை முறைகள். சிவ பூஜை முறைகள் பல்வேறு வகையானவை. ஆனால் அனைத்து பூஜைகளிலும் சில பொதுவான அம்சங்கள் இருக்கும். அபிஷேகம். லிங்கத்திற்கு பால், தயிர், தேன், இளநீர் போன்றவற்றால் அபிஷேகம் செய்வது. அர்ச்சனை. பூக்கள், விபூதி, குங்குமம் போன்றவற்றால் அர்ச்சனை செய்வது. நைவேத்தியம். பழங்கள், இனிப்புகள் போன்றவற்றை நைவேத்தியமாக படைப்பது. ஆரத்தி.
தீபம் காட்டி ஆரத்தி எடுப்பது. மந்திர ஜபம், சிவ மந்திரங்களை ஜபிப்பது. சிவபெருமானின் பிற அம்சங்கள். நடராஜர், நடனமாடும் சிவன். அருணகிரிநாதர், சிவனின் பெருமைகளை பாடியவர். சிவபெருமானின் அவதாரங்கள். சிவபெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல் எனும் முப்பெரும் தேவர்களுள் ஒருவர். அவர் பல வடிவங்களில் தோன்றி உலக நன்மைக்காக பல செயல்களை செய்துள்ளார். இவற்றை அவதாரங்கள் என்கிறோம். சிவபெருமானின் அவதாரங்கள் பற்றிய பார்வை. பொதுவாக விஷ்ணுவிற்கு பல அவதாரங்கள் உண்டு என்பது நாம் அறிந்ததே. ஆனால் சிவபெருமானுக்கு அவதாரங்கள் குறிப்பிடத்தக்க அளவில் குறிப்பிடப்படுவதில்லை. இதற்கு பல காரணங்கள் கூறப்படுகின்றன. நிரந்தரமான இருப்பு, சிவபெருமான் காலத்திற்கு அப்பாற்பட்டவர் என்றும் அவர் எப்போதும் இருப்பவர் என்றும் நம்பிக்கை. லிங்க வடிவம், சிவபெருமான் லிங்க வடிவில் அடையாளப்படுத்தப்படுவதால் அவருக்கு உருவம் இல்லை என்ற கருத்து. அவதாரங்களின் தேவை இல்லை, உலக நன்மைக்காக விஷ்ணு போல அவதாரம் எடுக்க வேண்டிய அவசியம் சிவபெருமானுக்கு இல்லை என்ற கருத்து. சிவபெருமானின் சில முக்கியமான அவதாரங்கள். இருப்பினும் சில புராணங்களில் சிவபெருமான் சில குறிப்பிட்ட சூழ்நிலைகளில் அவதாரம் எடுத்ததாக கூறப்படுகிறது. அவற்றில் சில: சரபா அவதாரம், நரசிம்ம அவதாரத்தை அடக்கியதற்காக இந்த அவதாரம் எடுத்தார். பாதி பறவை பாதி சிங்க வடிவில் இருப்பார். கிரகபதி அவதாரம், இந்திரனின் திமிர் அடங்க வேண்டி இந்த அவதாரம் எடுத்தார். துர்வாச அவதாரம், சாபம் கொடுக்கும் தன்மையுடையவராக இந்த அவதாரம் எடுத்தார். ரிஷப அவதாரம், யோகி வடிவில் இந்த அவதாரம் எடுத்தார். யாதிநாத் அவதாரம், தவம் செய்து மோட்சம் அடைந்தவர். 64 சிவ வடிவங்கள். சிவபெருமானுக்கு 64 வடிவங்கள் உண்டு என்று கூறப்படுகிறது. இவை அனைத்தும் அவருடைய பல்வேறு குணங்கள் மற்றும் செயல்களை குறிக்கின்றன. சிவபெருமானின் அவதாரங்கள் பற்றிய கருத்துக்கள் வேறுபட்டிருந்தாலும் அவர் உலக நன்மைக்காக பல வடிவங்களில் தோன்றி செயல்பட்டதாக நம்பப்படுகிறது. அவரது ஒவ்வொரு அவதாரமும் ஒரு தனித்துவமான கதையை கொண்டுள்ளது. மேலும் தெரிந்து கொள்ள சிவபெருமானின் அவதாரங்கள் பற்றிய விரிவான தகவல்களை புராணங்கள் மற்றும் சைவ சமய நூல்களில் காணலாம். சிவாலயங்களில் சிவபெருமானின் பல்வேறு வடிவங்களை சிற்பங்களாக காணலாம். சிவபெருமானின் அவதாரங்கள் பற்றிய கதைகள் பல கலை வடிவங்களில் இடம்பெற்றுள்ளன. சிவபெருமானின் ஆயுதங்கள். சிவபெருமான் சைவ சமயத்தின் முழுமுதற் கடவுளாக கருதப்படுகிறார். அவர் பல வகையான ஆயுதங்களை தரித்துள்ளார். இவற்றை சிவாயுதங்கள் என்கிறோம். ஒவ்வொரு ஆயுதமும் அவருடைய பல்வேறு குணங்களையும் சக்திகளையும் குறிக்கின்றன. முக்கியமான சிவாயுதங்கள். திரிசூலம். சிவபெருமானின் பிரதான ஆயுதம் திரிசூலமாகும். மூன்று கூர்முனைகளை உடைய இது படைத்தல், காத்தல், அழித்தல் எனும் முப்பெரும் செயல்களை குறிக்கிறது. மழு கோடாரி போன்ற அமைப்பினை உடையது. இது அசுரர்களை வதம் செய்ய பயன்படுத்தப்பட்டது. பினாகம் சிவபெருமானுடைய வில். இது அண்ட சராசரங்களை அழிக்கும் சக்தி வாய்ந்தது. சிவதனுசு பினாகத்தை போன்ற மற்றொரு வில். சந்திரஹாசம் வாள். சிவாயுதங்களின் சிறப்புகள். திரிசூலம் இது அஞ்ஞானத்தை அழித்து ஞானத்தை தருவதாக நம்பப்படுகிறது. மழு இது அசுரர்களை வதம் செய்யவும் தீய சக்திகளை அழிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. பினாகம் இது பிரபஞ்சத்தை படைத்து அழிக்கும் சக்தியை குறிக்கிறது.
சந்திரஹாசம், இது மோட்சத்தை அடைய உதவும் சக்தி வாய்ந்தது. சிவாயுதங்களின் தத்துவார்த்த முக்கியத்துவம். சிவாயுதங்கள் வெறும் ஆயுதங்கள் மட்டுமல்ல, அவை ஆழமான தத்துவார்த்த முக்கியத்துவம் கொண்டவை. ஒவ்வொரு ஆயுதமும் மனித வாழ்க்கையில் உள்ள நல்லது கெட்டது, அறிவு, அஞ்ஞானம் போன்ற பல்வேறு அம்சங்களை குறிக்கின்றன. திரிசூலம் நம் உள்ளிருக்கும் மூன்று குணங்களான சத்துவம், ரஜஸ், தமஸ் ஆகியவற்றை குறிக்கிறது. மழு மாயையை வெட்டுவதை குறிக்கிறது. பினாகம் பிரபஞ்சத்தை படைத்து அழிக்கும் இறைவனின் சக்தியை குறிக்கிறது. சிவபெருமானின் ஆயுதங்கள் அவருடைய அபாரமான சக்தியையும் பல்வேறு குணங்களையும் குறிக்கின்றன. இவை சைவ சமயத்தில் மிகவும் முக்கியமான இடம் பெற்றுள்ளன. சிவாயுதங்களை பற்றி ஆய்வு செய்வதன் மூலம் சிவபெருமானின் தத்துவங்களை நாம் மேலும் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். சிவபெருமானின் வாகனம். சிவபெருமான் சைவ சமயத்தின் முக்கிய தெய்வமாக கருதப்படுகிறார். அவர் பல்வேறு தனது வாகனமாக கொண்டுள்ளார். இவற்றில் மிகவும் பிரபலமானது நந்தி என்ற காளை. நந்தி சிவபெருமானின் பிரதான வாகனம். நந்தி சிவபெருமானின் அடியார்களில் முதன்மையானவர். தனது கடுமையான தவத்தால் சிவபெருமானின் அருளை பெற்று அவருடைய நிரந்தர வாகனமாக அமைந்தார். நந்தியானவர் ஞானம், அமைதி மற்றும் கட்டுப்பாட்டின் அடையாளமாக கருதப்படுகிறார். நந்தியின் சிறப்புகள். ஞானம். நந்தி சிவபெருமானிடம் இருந்து நேரடியாக ஞானத்தை பெற்றவர். அமைதி. எவ்வித சலனமும் இல்லாமல் சிவபெருமானை தியானிக்கும் தன்மை கொண்டவர். கட்டுப்பாடு. தனது இச்சைகளை அடக்கி சிவபெருமானின் திருவடிகளை சேவிப்பவர். சிவபெருமானின் பிற வாகனங்கள். நந்தியை தவிர சிவபெருமான் பிற விலங்குகளையும் தனது வாகனமாக கொண்டுள்ளார். ரிஷபம். நந்தியைப் போலவே ரிஷபமும் சிவபெருமானின் வாகனமாக கருதப்படுகிறது. புலி சிவபெருமானின் உக்கிரமான அம்சத்தை குறிக்கிறது. வாகனங்களின் தத்துவார்த்த முக்கியத்துவம். சிவபெருமானின் வாகனங்கள் வெறும் விலங்குகள் அல்ல, அவை தத்துவார்த்த முக்கியத்துவம் கொண்டவை. நந்தி ஞானம், அமைதி மற்றும் கட்டுப்பாட்டின் அடையாளம். ரிஷபம் நிலைத்தன்மை மற்றும் சக்தியின் அடையாளம். புலி உக்கிரம் மற்றும் வீரத்தின் அடையாளம். சிவபெருமானின் வாகனங்கள் அவருடைய பல்வேறு குணங்கள் மற்றும் சக்திகளை குறிக்கின்றன. இவை சைவ சமயத்தில் மிகவும் முக்கியமான இடம் பெற்றுள்ளன. சிவபெருமானின் வாகனங்களை பற்றி ஆய்வு செய்வதன் மூலம் சிவபெருமானின் தத்துவங்களை நாம் மேலும் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். சிவபெருமானின் குணங்கள் ஒரு விரிவான ஆய்வு. சிவபெருமான் இந்து சமயத்தில் மும்மூர்த்திகளில் ஒருவராக கருதப்படுகிறார். அவர் படைத்தல், காத்தல் மற்றும் அழித்தல் எனும் முப்பெரும் செயல்களில் அழித்தலின் அம்சத்தை உடையவர். ஆனால் அவர் வெறும் அழிப்பவராக மட்டும் இல்லை. அவர் அருள், கருணை, ஞானம் போன்ற பல தெய்வீக குணங்களின் உருவாகவும் கருதப்படுகிறார். சிவபெருமானின் அடிப்படை குணங்கள். அருள். சிவபெருமான் அனைத்து உயிரினங்களின் மீதும் அளவற்ற அருள் கொண்டவர். அவர் தனது பக்தர்களின் துன்பங்களை போக்கி அவர்களுக்கு முக்தி வழங்குபவர். கருணை. சிவபெருமான் தனது பக்தர்களின் துன்பங்களை பார்க்க இயலாது. அவர் எப்போதும் தனது பக்தர்களுக்கு உதவ தயாராக இருப்பார். ஞானம். சிவபெருமான் அனைத்தையும் அறிந்தவர். அவர் உலகின் உண்மையான தன்மையை உணர்ந்து மோட்சத்தை அடைய ஞானம் அவசியம் என்பதை உபதேசித்தார். அமைதி. சிவபெருமான் அமைதியின் உருவம். அவர் தியானத்தில் மூழ்கி அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்தார். சக்தி. சிவபெருமான் அபாரமான சக்தி கொண்டவர். அவர் பிரபஞ்சத்தை படைத்து அழிக்கும் சக்தி கொண்டவர். கருணை. சிவபெருமான் அனைத்து உயிரினங்களின் மீதும் கருணை காட்டுகிறார். அழகு. சிவபெருமான் மிகவும் அழகானவர். அவரது அழகு வார்த்தைகளால் விவரிக்க முடியாதது. கருணையின் அம்சம். சிவபெருமான் தனது பக்தர்களின் துன்பங்களை பார்க்க இயலாது. அவர் எப்போதும் தனது பக்தர்களுக்கு உதவ தயாராக இருப்பார். அன்பு. சிவபெருமான் தனது பக்தர்களை மிகவும் நேசிக்கிறார். அவர் தனது பக்தர்களின் துன்பங்களை போக்கி அவர்களுக்கு மகிழ்ச்சியை தருவார். சகிப்புத்தன்மை. சிவபெருமான் மிகவும் சகிப்புத்தன்மை கொண்டவர். அவர் தனது பக்தர்களின் தவறுகளை மன்னித்து அவர்களை மீண்டும் மீண்டும் ஏற்றுக்கொள்வார். சிவபெருமானின் பல்வேறு குணங்கள். சிவபெருமானின் குணங்கள் பல பரிமாணங்களை கொண்டவை. அவர் ஒருபுறம் அழிக்கும் சக்தி கொண்டவராகவும் மறுபுறம் அருள், கருணை, ஞானம் போன்ற தெய்வீக குணங்களின் உருவாகவும் இருக்கிறார். அழிக்கும் சக்தி. சிவபெருமான் பிரபஞ்சத்தை அழிக்கும் சக்தி கொண்டவர். ஆனால் அவர் தீய சக்திகளை மட்டுமே அழிப்பார். நல்ல சக்திகளை அவர் பாதுகாப்பார். படைக்கும் சக்தி. சிவபெருமான் பிரபஞ்சத்தை படைக்கும் சக்தி கொண்டவர். அவர் புதிய உலகத்தை படைத்து அதை வளர்த்து ஆளுவார். காக்கும் சக்தி. சிவபெருமான் பிரபஞ்சத்தை காக்கும் சக்தி கொண்டவர். அவர் தீய சக்திகளிலிருந்து பிரபஞ்சத்தை காப்பாற்றுவார். ஞானத்தின் உருவம். சிவபெருமான் அனைத்தையும் அறிந்தவர். அவர் உலகின் உண்மையான தன்மையை உணர்ந்து மோட்சத்தை அடைய ஞானம் அவசியம் என்பதை உபதேசித்தார். யோகியின் உருவம். சிவபெருமான் யோகத்தில் தேர்ச்சி பெற்றவர். அவர் தியானத்தில் மூழ்கி அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்தார். தவத்தின் உருவம். சிவபெருமான் கடுமையான தவம் செய்து தனது சக்திகளை வளர்த்துக் கொண்டார். நடனத்தின் உருவம். சிவபெருமான் நடனத்தில் தேர்ச்சி பெற்றவர். அவரது நடனம் பிரபஞ்சத்தை உலுக்கி எடுக்கும். சிவபெருமானின் குணங்கள் நம் வாழ்வில். சிவபெருமானின் குணங்கள் நம் வாழ்வில் மிகவும் முக்கியமான பங்கு வகிக்கின்றன. அவரது குணங்களை நாம் நம் வாழ்வில் பின்பற்றுவதன் மூலம் நாம் நல்ல வாழ்க்கையை வாழலாம். அருள், மற்றவர்களுக்கு உதவுதல், அவர்களின் துன்பங்களை போக்குதல். கருணை, அனைத்து உயிரினங்களின் மீதும் கருணை காட்டுதல். ஞானம், தொடர்ந்து கற்றுக்கொள்ளுதல், புதிய விஷயங்களை ஆராய்ந்து கொள்ளுதல். அமைதி, மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுதல், கோபத்தை கட்டுப்படுத்துதல். சக்தி, தன்னம்பிக்கை கொள்ளுதல், தன்னால் முடியும் என்ற எண்ணத்தை வளர்த்துக் கொள்ளுதல். கருணை, மற்றவர்களுக்கு உதவுதல், அவர்களின் துன்பங்களை போக்குதல். அன்பு, அனைவரிடமும் அன்புடன் நடந்து கொள்ளுதல். சகிப்புத்தன்மை, மற்றவர்களின் தவறுகளை மன்னித்து அவர்களை மீண்டும் மீண்டும் ஏற்றுக்கொள்ளுதல். சிவபெருமான் பல பரிமாணங்களை கொண்ட தெய்வம். அவர் அழிக்கும் சக்தி கொண்டவராகவும் அருள், கருணை, ஞானம் போன்ற தெய்வீக குணங்களின் உருவாகவும் இருக்கிறார். சிவபெருமானின் குணங்களை நாம் நம் வாழ்வில் பின்பற்றுவதன் மூலம் நாம் நல்ல வாழ்க்கையை வாழலாம். சிவபெருமானின் திருமணம் ஒரு அற்புதமான கதை. சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி ஆகியோரின் திருமணம் இந்து மதத்தில் மிகவும் பிரபலமான கதைகளில் ஒன்றாகும். இது பல புராணங்களில் வெவ்வேறு வழிகளில் விவரிக்கப்பட்டுள்ளது. பார்வதி தேவியின் தவம்.
சிவபெருமானை மணம் முடிக்க வேண்டும் என்ற தீவிரமான ஆசையுடன் பார்வதி தேவி கடுமையான தவம் செய்தார். பல ஆண்டுகள் தவம் செய்த பிறகு சிவபெருமான் அவளது பக்தியால் மகிழ்ந்து திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டார். திருமண தடைகள். சிவபெருமானின் திருமணத்திற்கு பல தேவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். குறிப்பாக பார்வதியின் தந்தை தட்சன் சிவனை தனது மருமகனாக ஏற்க மறுத்தார். இதனால் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் திருமணம் நடைபெற பல தடைகள் ஏற்பட்டன. திருமணம் பல தடைகளை தாண்டி சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் திருமணம் மிகவும் பிரமாண்டமாக நடைபெற்றது. தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் என பலரும் இந்த திருமணத்தில் கலந்து கொண்டனர். திருமணத்தின் முக்கியத்துவம். சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் திருமணம் இந்து மதத்தில் மிகவும் முக்கியமான நிகழ்வாக கருதப்படுகிறது. இந்த திருமணம் பின்வரும் கருத்துக்களை வலியுறுத்துகிறது. பக்தியின் வெற்றி. பார்வதி தேவியின் கடுமையான தவம் காரணமாகவே சிவபெருமானை மணம் முடிக்க முடிந்தது. இது பக்தியின் சக்தியை காட்டுகிறது. அன்பு வெல்லும். பல தடைகளை தாண்டி சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் அன்பு வென்றது. ஒற்றுமை. சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் ஒன்றியம் ஆண் மற்றும் பெண் ஆகிய இரு பாலினங்களின் ஒற்றுமையை குறிக்கிறது. திருமணத்தின் பல்வேறு கதைகள். சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் திருமணம் பற்றி பல புராணங்களில் பல்வேறு கதைகள் கூறப்படுகின்றன. சில கதைகளில் சிவபெருமான் கடுமையான தவம் செய்து பார்வதியை மணம் முடித்ததாக கூறப்படுகிறது. வேறு சில கதைகளில் பார்வதி தேவி பல அவதாரங்கள் எடுத்து இறுதியில் சிவபெருமானை மணம் முடித்ததாக கூறப்படுகிறது. இந்த திருமணம் பக்தி, அன்பு, ஒற்றுமை போன்ற உயரிய குணங்களை வலியுறுத்துகிறது. சிவபெருமானின் கோபம் அருள், கருணை, ஞானம் போன்ற தெய்வீக குணங்களின் உருவாக இருந்தாலும் அவர் கோபம் கொள்ளும் போது அது பேரழிவை ஏற்படுத்தும் என்பது புராண கதைகளில் விரிவாக கூறப்படுகிறது. சிவபெருமானின் கோபம் பற்றிய கதைகள் அவரது சக்தியையும் பக்தர்களுக்கு எச்சரிக்கையாகவும் அமைகிறது. சிவபெருமானின் கோபத்திற்கான காரணங்கள். சிவபெருமான் பொதுவாக அமைதியானவராகவும் கருணையானவராகவும் இருந்தாலும் சில சூழ்நிலைகளில் அவர் கோபம் கொள்வார். இதற்கு பல காரணங்கள் உள்ளன. அசுரர்களின் தொல்லை. அசுரர்கள் தேவர்களையும் மனிதர்களையும் துன்புறுத்தும் போது சிவபெருமான் அவர்களை அழிக்க கோபம் கொள்வார். பக்தர்களின் துன்பம். தனது பக்தர்கள் துன்பப்படுவதை பார்க்கும் போது சிவபெருமான் கோபம் கொண்டு அவர்களின் துன்பத்திற்கு காரணமானவர்களை தண்டிப்பார். தவறுகள். பக்தர்கள் தவறுகள் செய்தால் சிவபெருமான் அவர்களை கண்டிப்பார். அகங்காரம். அகங்காரம் கொண்டவர்களை சிவபெருமான் விரும்புவதில்லை. அவர்கள் மீது கோபம் கொள்வார். சிவபெருமானின் கோபத்தின் விளைவுகள். சிவபெருமான் கோபம் கொள்ளும் போது அது பேரழிவை ஏற்படுத்தும். புராணங்களில் சிவபெருமான் கோபம் கொண்டு திரிபுரத்தை எரித்தது, தட்சனை அழித்தது போன்ற சம்பவங்கள் கூறப்பட்டுள்ளன. சிவபெருமானின் கோபம் பிரபஞ்சத்தையே அழிக்கும் சக்தி கொண்டது.
அவர் கோபம் கொள்ளும் போது அவரது நெற்றிக்கண் எரிந்து அனைத்தையும் சாம்பலாக்கும். சிவபெருமானின் கோபத்தை தணிப்பது எப்படி? சிவபெருமான் கோபம் கொண்டால் அவரை தணிப்பது மிகவும் கடினம். ஆனால் பக்தி, தவம் மற்றும் நல்ல செயல்கள் மூலம் அவரது கோபத்தை தணிக்க முடியும். பக்தி: சிவபெருமானை பக்தியுடன் வழிபடுவதன் மூலம் அவரது கோபத்தை தணிக்கலாம். தவம்: கடுமையான தவம் செய்து சிவபெருமானை பிரார்த்திப்பதன் மூலம் அவரது கோபத்தை தணிக்கலாம். நல்ல செயல்கள்: நல்ல செயல்களை செய்வதன் மூலம் சிவபெருமானின் அருளை பெறலாம். சிவபெருமானின் கோபம் பற்றிய தத்துவார்த்த அம்சங்கள். சிவபெருமானின் கோபம் பற்றிய கதைகள் நமக்கு பல பாடங்களை கற்றுத் தருகின்றன. தீய செயல்களுக்கு தண்டனை உண்டு. தீய செயல்கள் செய்தால் அதற்கு தண்டனை நிச்சயம் கிடைக்கும் என்பதை இது நமக்கு உணர்த்துகிறது. பக்தியின் சக்தி: பக்தியின் மூலம் எந்த பிரச்சனையையும் தீர்க்க முடியும் என்பதை இது நமக்கு காட்டுகிறது. கருணையின் முக்கியத்துவம்: மற்றவர்களிடம் கருணை காட்டுவது எவ்வளவு முக்கியம் என்பதை இது நமக்கு உணர்த்துகிறது. சிவபெருமான் கோபம் கொள்ளும் போது அது பேரழிவை ஏற்படுத்தும் என்றாலும் அவர் அடிப்படையில் அருள் உள்ளவர். பக்தர்களின் பக்தியால் அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைவார். எனவே சிவபெருமானை பக்தியுடன் வழிபட்டு அவரது அருளை பெற முயற்சி செய்ய வேண்டும். எனவே இந்த பதிவு பிடித்து இருந்தால் ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.